கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நரகத்தை பற்றியான ஒரு கதை மூலமாக நான் சொல்கிறேன். அந்த நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்துக்கு போகிறவங்கள பற்றி ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது ஒரு அம்மாவுக்கு மூணு பிள்ளைகள். மூணு பிள்ளைகளில் மூத்த பையன் வந்து அம்மா மேலே ரொம்ப அன்பு. அதாவது எதை சொன்னாலும் டக்குன்னு செய்வான். அந்த அளவுக்கு அவங்க அம்மாவை அவன் நேசிப்பான். ஒரு நாள் அவங்க அம்மா கடைக்கு போக சொல்கிறாங்க. அவனும் இதோம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கி கொடுக்குறான். ரெண்டாவது மைய பையன்கிட்ட ஒரு நாள் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவன் நான் போகலம்மா அப்படின்றான். உடனே அவங்க அம்மா சரிடா உனக்கு ஏதாவது காசு கொடுக்குறேன், நீ அதில் ஏதாவது வாங்கி சாப்பிடு, எனக்கும் வாங்கிட்டு இந்த கடையில் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னோடனே அவன் அந்த பத்து ரூபா கிடைக்குது அவனுக்கு, அதில் ஏதாவது சாக்லேட் வாங்கிக்கலாம் அப்படின்ற அந்த ஆசையில் சரிம்மான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு அவனுக்கும் வாங்கிக்கிறான். மூன்றாவது மகன் ஒரு நாள் அவங்க வந்து சொல்கிறாங்க, தம்பி நீனும் போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு. அதுக்கு அவன் நான் போக மாட்டேன்றாங்க. உடனே ரெண்டாவது பையன்கிட்ட சொன்ன மாதிரியே அவங்க சொல்கிறாங்க, உனக்கு காசு கொடுக்குறேன். இல்லை எனக்கு காசு கொடுத்தாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு. அவன் தான் வாங்கி தரணும், வேறு வேலை இல்லை, நீ போன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் போக மாட்டேன்றாங்க. நான் கொம்பை எடுத்து அடிப்பேன் அப்படின்னாங்க. உடனே அந்த அடிக்கு பயந்துட்டு அவன் உடனே போயிட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறான். இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஆண்டவர் மேலே அன்பாக இருக்கிற ஒரு குரூப்பு, ஆண்டவர் ஆண்டவருக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு ஆண்டவர் மேலே ஒரு அவ்வளோ அன்பு இருக்கிறதுனால ஆண்டவருடைய சித்தத்தை செய்து முடிக்கிறவங்க இந்த பூமியில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ரெண்டாவது என்னென்னா, பரலோக ராஜ்யத்தை நம்ம பார்க்கணும். எவ்வளோ அழகான ஒரு இது, அங்கே ஒரு கஷ்டம் இல்லை, ஒரு துன்பம் இல்லை, கண்ணீர் இல்லை, போராட்டம் இல்லை, அழகான விலை உயர்ந்த பன்னெண்டு விதமான கற்கள், தங்கத்தில் வீதி, அழகா பூக்கள்லாம் போடுமா, மரத்துக்கு கூட நித்திய ஜீவன், நல்ல கனிகள். அதனால் அதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ஒரு குரூப்பு பூமியில் இருக்கிறாங்க. அந்த அதை பார்க்கணுன்றதுக்காகவே நல்லதை செய்துட்டு இருக்காங்க. மூணாவது என்னென்னா, அப்பா அந்த நரகத்தில் போய் யார் வேகிறது நெருப்பில், ஐயோ அந்த தண்டனையெல்லாம் நம்மளால் அனுபவிக்க முடியாதுப்பா, நம்ம அதுக்கு ஆண்டவருடைய சித்தத்தை இந்த பூமியில் செய்துட்டு பரலோக ராஜ்யத்தை எப்படியாவது சுதந்திரத்துக்கணும்னு சொல்லிட்டு அது மூணாவது குரூப்பாக ஒரு சிலர் பூமியில் இருக்காங்க. எனக்கு அன்பானவர்களை, இந்த இதில் நீங்கள் எந்த இதில் இருக்கீங்க? முதல் பையன் மாதிரி அன்பா ஆண்டவர் மேலே அன்பு கொண்டு அவருடைய சித்தத்தை செய்கிறீங்களா? இல்லை பரலோக ராஜ்யத்தை இவங்க எல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆசைப்பட்டு ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறீங்களா? இல்லை ஐயோ யார் அந்த நரகத்தில் வேகிறது, நம்மளால முடியாதுப்பா, அந்த கொடுமையெல்லாம் அதுவும் நித்திய நித்தியமாக சாகே இல்லாமல் அனுபவிச்சுட்டே இருக்கணுமா, நிச்சயமாக நம்மளால் முடியாது, புழுவெல்லாம் மூக்கில் போகும், அது கடிக்கும், எரியும் நெருப்பு, அந்த நெருப்புக்குள்ளே இருக்கணும், பிசாசுடைய தொல்லை நிச்சயமாக நம்மளால் முடியாது அதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நெருப்பு அடுப்பில் பட் கைக்குள்ள காலில் பட்டாலே எவ்வளோ நேரம் அந்த நேரம் அந்த நாள் முழுவதும் வலிக்குது. ஆ நித்திய நித்தியமாக உடம்பெல்லாம் எரிஞ்சால் நம்மளால் முடியாதுன்னு பயந்து ஆண்டோடைய சித்தத்தை செய்கிறவங்க இந்த பூமியில் இருக்கிறாங்க இல்லையா? அந்த இதில் நீங்கள் இருக்கிறீங்களா? இந்த மூணு இல்லை எதில் இருக்கீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் எழுதுறீங்களா? சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஆனால் இந்த நரகத்துக்கு யார் போவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஆண்டவர் மேலே, அதாவது நரகம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம பூமியில் இருக்க வரைக்கும் எல்லா பாவங்களையும் சேர்த்துட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நரகத்தை குறித்து தன் ஆவி ஆத்மா சரீரத்தை குறித்து கவலைப்படாமல் இந்த லூசி, அதாவது பிசாசு போல் அவனுங்க ஒன்று கூட எந்த இதுவும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்ட்டு மனம் போன போக்கில் துணிகரமான பாவங்கள், மரணத்துக்கு ஏதுவான பாவங்கள் செய்கிறவங்க தான் அந்த நரகத்தில் தள்ளப்படுவாங்க. சரிங்களா? பிசாசுகளும் அங்கே இரு தள்ளப்படும், இவங்களும் பிசாசுடைய சித்தத்தை செய்கிறதுனால இவங்களும் அங்கே தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்காமல் நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய சித்தத்தை செய்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிச்சுக்கணும். சரிங்களா? Thank you.